ஓம் சரவணபவா. கும்பராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் இந்த வருடம் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். 2025 சித்திரை மாதம் பிறந்த பிறகு மே 14ஆம் தேதி போல உங்கள் ராசிக்கு நாளில் இருக்கும் குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு, சிறப்பான பலன். என்னன்னா இந்த குரு பயிற்சி வந்து பொதுவா எல்லாருக்கும் வந்து 5ல குரு 7ல குரு இதெல்லாம் நல்ல சுபத்தன்மையான குரு ஸ்தான பலம் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு வரப்போற இந்த குரு பயிற்சி நிச்சயமா வந்து கும்பராசிக்கு ஏழரை சனி காலகட்டம், உங்கள் ஜென்ம சனி விலகி இந்த குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பது. இவ்வளவு நாள் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்குள்ளே இருந்து உங்கள் சந்திரனை வந்து ஆட்கொண்டு இருந்தார். அதாவது மனோகாரகர் சந்திரனை வந்து சனி பகவான் இருந்தது கூட இருந்தது வந்து மனக்குழப்பத்தையும் மனநிலையில வந்து ஒரு ஏற்ற இறக்கத்தையும் மன சஞ்சலத்தையும் அவர் கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, உங்களுக்கே உடல்நிலையில சில சில பிரச்சனைகளை வந்து கொடுத்திருக்கலாம். வயதுக்கு ஒப்ப அவங்கவுங்களுக்கு வந்து நோய் நொடிகளை வந்து அவர் நிச்சயம் கொடுத்திருப்பாரு. இதெல்லாம் கடந்து இந்த குரு பயிற்சி உங்கள் ராசியை சனி விலகி இந்த குரு உங்கள் ராசியை பார்ப்பது நிச்சயம் ரொம்ப அற்புத பலனை வந்து கொடுக்க போகுதுங்க. அதே போல இந்த ராசிக்கு உங்கள் ராசிக்கு இன்னும் ஏழரை காலகட்டம், கடைசி 2.5 வருடம் உங்களுடைய ராசிக்கு பாத சனியாக இந்த சனி பயிற்சி ஆனாலும் இந்த குரு பகவான் இந்த இடத்துல வழி விட்டிருப்பது ரொம்ப சிறப்பு. அதே போல வந்து பாத சனி அப்படின்றதுனால உங்களுக்கான என்னென்ன வடிகால், அதாவது என்ன இனிமே வந்து உங்களை செதுக்கி இந்த 2.5 வருடத்துல நீங்க பட்ட அனுபவங்கள் எல்லாமே வந்து உங்களை செதுக்கி வச்சிருக்கோம். இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் தவறு பண்ணீங்களோ அதெல்லாம் இனிமே பண்ண மாட்டீங்க. இந்த குரு அவங்களுக்கு உங்களோட ராசியை பார்க்கறனால ரொம்ப தெளிவான ஒரு மனநிலையை வந்து எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருப்போம், எங்க எதாச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இந்த குரு பார்வையால உங்களுக்கு கிடைக்க போறது. இந்த பாக்கி 2.5 வருடம் இந்த சனி பகவான் வந்து நிச்சயமா வந்து நல்ல ஒரு விஷயத்த வந்து கொடுத்துட்டு போவார். அதனால உங்களுக்கு ஒரு வேலையோ, ஒரு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமோ, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமோ, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் நடக்கும். கண்டிப்பா இந்த குரு ஒரே காரணம் மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா விதிக்காரகர் வந்து சனி பகவான். சனி பகவான் ஏழரையில வந்து வெறும் ரொம்ப கெட்டதே ஒரு பலனை வந்து கொடுப்பாருன்றது கிடையாது. விதி பையனா நல்ல விஷயத்தையும் வந்து ஏழரை சனி காலகட்டத்துலதான் அவங்களுக்கு கொடுப்பாரு. அதே போல கடைசி 2.5 வருடம் முடிச்சுட்டு விட்டு விலகும் பொழுது நிச்சயமா நல்ல பலனை கொடுப்பாரு. அந்த காலகட்டத்துல இப்ப இந்த குரு பயிற்சி அதுக்கு சாதகமா இருக்க போறது. ஏன்னா உங்க ராசியை விட்டு விலகுன ஒரு உடனே ஒரு 1.5-2 மாத காலத்துல குரு வந்து நல்ல பலனா வந்து உங்களுக்கு கொடுக்க போற ஒரு விஷயம் வந்து ஒரு அற்புத பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே போல உங்கள் ராசிக்கு 7ல வந்து கேது பகவான் இந்த மே கடைசி போல உங்களுக்கு கேது பயிற்சி மே 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 8ல இருந்த கேது நிச்சயமா வந்து 8ல வந்து இருந்த ஒரு விஷயம் ராகு கேது மே மாதம் 18ஆம் தேதி போல உங்கள் ராசிக்குள்ளே வரப்போறாரு. ராகு உங்கள் ராசிக்கும் 7ல கேதுவும் சஞ்சாரம். இந்த பயிற்சி பலன் இந்த வருடத்திலே இந்த ராகு கேது சஞ்சாரம் சனி பயிற்சி இதுக்கு முன்னாடியே வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே மார்ச்ல வந்துட்டாரு.
வருஷம் பிறந்த உடனே குரு பயிற்சி, உடனே அடுத்த ஒரு 4-5 நாட்களுக்குள்ளேயே வந்து ராகு கேது. இப்பதான் சனி விலகுச்சு, என்ன திருப்பி வந்து ராகு ராசிக்குள்ள வராரா, இன்னொரு ஒரு பாவ கிரகம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களை வந்து ஒரு இதை கொடுக்கும். நிச்சயமா வந்து ராகு வந்து உங்கள் ராசிக்குள்ள இருந்தாலும் அவருக்கு குரு பார்வை, இந்த ஒரு வருட காலம் இந்த குரு பார்வை வந்து உங்கள் ராசியில விழறதுனால நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. அது போல இந்த கும்பத்துல ராகு இருப்பது ரொம்ப சிறப்பான ஒரு பலன் தான். 7ல கேது வேணா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை வந்து கொஞ்சம் பிரச்சனை கருத்து வேறுபாடு கொடுத்துட்டு போகலாம். அது வந்து கேதுவால ஒரு சில குழப்ப நிலையை கொடுத்தாலும் ராகு உங்கள் ராசிக்குள்ள இருப்பது உங்க தாயாருக்கு ஒரு சில உடல் உபாதைகளையும் உங்கள் ஆரோக்கியத்துல ஒரு சில குறைபாடுகளையும் கொடுத்துட்டு போகும். கவனமா இருந்துக்கங்க. இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால அதுக்கான ஒரு ரெமெடி கிடைச்சிரும். இல்ல ராகு உங்கள் ராசிக்குள்ளேயே வருவது, மற்ற ராசிக்குள்ள போறதுக்கும் உங்க ராசிக்குள்ள வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அவருடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் உங்கள் ராசிக்குள்ள இருப்பது, ராகுவோட நட்சத்திரம் பொருந்திய ஒரு கும்பராசி வந்து அதுவும் சதய நட்சத்திரத்திலேயே வந்து அவரு பிரவேசம் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சூரபலமா இருப்பாரு. அதனால நல்ல பலனை வந்து உங்க அவரோட நட்சத்திரம் இருக்கிற ராசிகள்ல வந்து அவர் சஞ்சாரம் பண்ணும்போது நல்ல பலனை தான் வந்து கண்டிப்பா கொடுப்பாருங்க. அதனால நீங்க வந்து ராகு அங்க இருப்பாரு அப்படின்னா நிச்சயம் பொருள் பற்றுதல், நீங்க வீடு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வாங்கிடுவீங்க. வண்டி வாகன வசதி வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பகவானால நீங்க கடன் தொல்லைகள்லாம் மாட்டியிருப்பீங்க. அந்த கடனுக்கெல்லாம் கண்டிப்பா அதுக்கான ரெமெடி கிடைச்சிடும் உங்களுக்கு. கடனை வாங்குற ஒரு இடத்துல சிக்கல்ல சிக்கியிருப்பீங்க. கடன் பட்டு அது மீட்க முடியாம இருந்திருக்கலாம், வீடு பாதியிலே நின்று இருக்கலாம். இந்த காலகட்டத்துல இதுக்கெல்லாம் வந்து துணை புரிவது இந்த ராகு. ராகு வந்து உடல் காரகத்துவமான உங்களுடைய தாயாரான சந்திரனை கொஞ்சம் ஆட்கொள்வாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே போல திடீர்னு ஒரு, ஏன்னா பழைய ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஒரு பய உணர்வு, ராகு வந்து ஒரு அதீத பேராசையோ இதையோ இருந்ததுன்னா அவங்கள வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாருங்க. அதனால நீங்க உங்களோட இயல்பா உங்களுக்கு தேவைக்கான விஷயத்த மட்டும் நீங்க முயற்சி செஞ்சு நியாயமான ஒரு விஷயத்துக்கு நீங்க போராடுனீங்கன்னா கண்டிப்பா அது ராகு ஹெல்ப் பண்ணும். அது உங்களை தூண்டி விட்டு கண்டிப்பா உங்களுக்கு அடிக்க வரும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. பேராசை தேவையில்லை. நிச்சயமா அந்த இதெல்லாம் உங்களுக்கு மாறிட்டு இருக்கும். ஏன்னா ஜென்ம சனியில நிறைய சனி பகவான் உங்களுக்கு நிறைய பாடத்தை கத்துக் கொடுத்துருப்பாரு. அதில் உங்களை செதுக்கியிருப்பீங்க. இந்த காலகட்டம் ராகுவால நல்ல பலனே கிடைக்கும். 7ல இருந்த கேதுவால ஒரு சில கருத்து வேறுபாடு வரலாம். அதனால பிள்ளையார்பட்டி முடிஞ்சா ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. 7ல இருக்கிற கேது பகவானுக்காக. அங்க போக முடியாதவர்களுக்கு சங்கடா சதுர்த்தி வரும், மாசம் மாசம் வர சங்கடா சதுர்த்தி அன்னைக்கு நீங்க வந்து விநாயகர் கோயிலுக்கு, பக்கத்துல இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது ரொம்ப ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல உங்கள் ராசிக்கு 2ல இந்த பாத சனியா இந்த விலக போற இந்த சனி பகவானால ஒரு சில காலகட்டம், ஏன்னா சனி பகவான் முடியும் போது நல்ல பலனை கொடுக்க போறாருன்னு ஒரு விஷயம் இருந்தாலும் நீங்க கவனமா வந்து இருக்கணும்.
தசா புத்தி போல அவர் அவர்களுக்கு நல்ல பலனையும் கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உபாதைகளையும் கொடுத்துட்டு தான் போவார். அதனால குரு சாதகமா இருக்கிறதுனால நல்ல பலன் தான். இருந்தாலும் இந்த சனி முடியல அப்படின்ற ஒரு காலகட்டத்தினால நீங்க கொஞ்சம் கவனமா எது ஒண்ணுமே கொஞ்சம் கான்சியஸ் மைண்டா கொஞ்சம் விழிப்புணர்வு நிலையா நீங்க ஒரு நுத்தியும் நீங்க வந்து கையாண்டு வந்தீங்கனாலே ரொம்ப நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். அதே போல ஊனமுற்றவர்கள் மற்றும் இந்த துப்புரவு தொழிலாளர்கள், இந்த வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு இவங்களுக்குலாம் வந்து ஆடை ஆபரணம் இந்த மாதிரி துணியெல்லாம் வாங்கி கொடுங்க. துணியெல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கறது அவங்களுக்கு ட்ரெஸ், அதே மாதிரி காலில் செருப்பு, அதே மாதிரி இப்போ வெயில் காலம் இப்போ குடை வந்து வாங்கி கொடுக்கலாம். யாராவது வெயில்ல வந்து உட்காந்துருக்காங்க, உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க உங்களால முடியும், உங்களுக்கான கெப்பாசிட்டி அது இருக்கு, நீங்க வாங்க முடியும்னா கண்டிப்பா அதை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் நல்ல ஒரு பரிகாரமா சொல்லுவேன். இதுவே.